அதிவேகமாக பந்தை எறிவதாக CSK வீரர் பதிரானா மீது புகார். IPL தொடரில் தடை விதிக்கப்படுமா? சிக்கலில் CSK நிர்வாகம்.
IPL cricket தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பலம் வாய்ந்த அணியாக கருதப்படுகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சாம்பியன் பட்டத்தை வெல்ல இலங்கை அணியின் மதிஷா பதிரானா முக்கிய காரணமாக விளங்கினார். கடந்த சீசனில் 12 போட்டிகளில் விளையாடிய அவர் 19 விக்கெட்டுகளை கைப்பற்றி CSK அணியின் வெற்றிக்கு வித்திட்டார். இதேபோன்று நடப்பு சீசனிலும் இதுவரை 2 போட்டிகளில் விளையாடியுள்ள பதிரானா 4 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்கிறார். பதிரானா CSK அணியின் சொத்தாக பார்க்கப்படுகிறார். தோனியின் செல்ல பிள்ளையாகவே விளங்கி வரும் மதீஷா பதிரானாவுக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டு இருக்கிறது. மலிங்கா போல் பந்தை வித்தியாசமாக எறியும் மதீஷா பதிரானா ICC விதிகளுக்கு மீறி கையை வளைத்து பந்து வீசுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது குறித்து சமூக வலைத்தளத்தில் ரசிகர் ஒருவர் மதிஷா பதிரானாவின் புகைப்படத்தை போட்டு அவர் விதிகளுக்கு உட்பட்ட கோணத்தில் இருந்து கீழ் பந்து வீசுவதாக கூறி குற்றஞ்சாட்டியிருக்கிறார். இதன் மூலம் பதிரானா மீது தடை விதிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த பதிவு சமூக வலைத்தளத்தில் வைரலாகி வருகிறது. இதனால் பதிரானாவிற்கு சிக்கல் ஏற்பட்டு இருப்பதாக தெரிகிறது. எனினும் இது தொடர்பாக எந்த ஒரு அணி பேட்ஸ்மேன்களும் அதிகாரப்பூர்வமாக IPL நிர்வாகத்திடம் புகார் அளிக்கவில்லை. ஒருவேளை அப்படி அளித்திருந்தால் பதிரானா தன்னுடைய பந்துவீச்சு முறையை விதிகளுக்கு உட்பட்டுதான் வீசுகிறேன் என்று நிரூபிக்க வேண்டும். அதுவரை பதிரானாவால் பந்து வீச முடியாத நிலை ஏற்பட்டு இருக்கலாம். எனினும் அப்படி எந்த புகாரும் அதிகாரப்பூர்வமாக இதுவரை கொடுக்கப்படாதது CSKவுக்கு கொஞ்சம் நிம்மதிதான். எனினும் பதிரானா உண்மையிலேயே இவ்வாறுதான் பந்தை எறிகிறாரா என்று CSK அணி பரிசோதனை செய்ய வேண்டும் என்று ரசிகர்களும் வலியுறுத்தியுள்ளனர். CSK அணியின் ஒரு ஆயுதமாகவே பதிரானா விளங்கி வரும் நிலையில் அவருக்கு எதிராக திட்டமிட்டு இப்படி பொய் பிரச்சாரம் செய்வதாக CSK ரசிகர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பதிரானா சரியான முறையில்தான் பந்து வீசுவதாகவும், அப்படி அவர் தவறான முறையில் வீசியிருந்தால் கள நடுவரே அதனை எச்சரித்து இருப்பார் என்றும் ரசிகர்கள் பதிலடி கொடுத்திருக்கிறார்கள்.